அண்ணாமலை அண்ணாமலை
திருவண்ணாமலையில் திருவாசக மாநாடு.
அண்ணாமலை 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 அண்ணாமலை
அம்பத்தூர் பதிப்பகம் உலக சாதனை எழுதிய அன்பக நோட்டுடன் கிரிவலம் நடத்தியவர் சிவ சிவகுமார்.
அருணாச்சலம் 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 அருணாச்சலம்
பேராசிரியர் முனைவர் தி. மகாலட்சுமி அம்மையார் அவர்கள் கலந்து சிறப்பித்தார். உடன்
அண்ணாமலை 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 அண்ணாமலை
கைலாயம் பொன்முடி, சிவ பொன்முடி அவர்கள் கிரிவலம்.
அருணாச்சலம் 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 அருணாச்சலம்
அரோகரா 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 அரோகரா.
அண்ணாமலை அண்ணாமலை அருணாச்சலம் அருணா.
நல்ல நல்ல ஃப்ரீ. அப்படியே அப்படியே எல்லாரும் இப்படி திரும்பிங்க, எல்லாரும் இப்படி திரும்பிங்கம்மா, எல்லாரும் இப்படி திரும்பிங்க, மண்டபத்தை திரும்பிங்க, எல்லாரும் இப்படி திரும்பிங்க. டைம் ஆச்சு, டைம் டைம்.
பத்தாயிரம் அடியார்கள் சேர்ந்து திருவாசகம் முற்றும் எழுதி அதை இன்றைக்கு சமர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பெருவிழாவிலே எல்லாம் வல்ல அம்பலவான பெருமான், நடராஜ பெருமான் தில்லை கூத்தல் ஆனந்த தாண்டவமாடி திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க எப்படி மதுரை மாநகருக்கு குதிரை சேவகனாக வந்தாரோ அதுபோல சிவபெருமான் இங்கே குதிரை படை வீரர்களாக இதோ தன் கையிலே திருவாசகத்தை ஏந்திக் கொண்டு இப்படித்தான் அந்த மதுரை மாநகருக்கு புகுந்தேன் என்று சொல்லுமா போல ஒரு அழகிய காட்சியினை நமக்கு கண்முன்னே தந்து அடியார்கள் சிவநாமம் சொல்ல அரோகரா அரோகரா எனும் நாமங்கள் கோஷங்கள் முழங்க துறவிகள் எல்லாம் முன்னின்று வழிநடத்த குருமார்கள் உடனிருக்க அடியார்கள் புடைசூழ நடைபெறுகின்ற திருவாசக திரு வீதி உலாவானது இனிதே துவங்குகிறது. அண்ணாமலையாருடைய பேரருளும் மணிவாசகருடைய பெரும் கருணையும் எல்லோருக்கும் கிடைக்கப்பெற்று இந்த திருவாசகத்தின் மேன்மை உலகமெல்லாம் அறிய செய்ய வேண்டும் என்று திருவண்ணாமலையிலே புறப்பட்டிருக்கிறது திருவாசக தென்றல். அது உலகமெல்லாம் சென்று சேர்ந்து எல்லோரையும் திருவாசகத்தின்பால் காந்தம் போல ஈர்த்து ஈர்த்து ஆட்கொள்ளுகின்ற ஒரு உன்னத துவக்கம், ஒரு படைப்பு இந்த நாளில் திருவண்ணாமலையிலே துவங்குகிறது என்று சொல்லி அந்த அண்ணாமலையாருடைய நாமத்தை போற்றி மணிவாசகரின் திருவடியை வணங்கி இனிமே வழிபாடு செய்வோம் என்று சொல்லி அண்ணாமலை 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 அருணாச்சலம் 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 அண்ணாமலை அண்ணாமலை அருணாச்சலம் அருணாச்சலம் அண்ணாமலை அண்ணாமலை அருணாச்சலம் அருணாச்சலம்.